ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 16. தம் ஈகமானம் நிரஹங்கிருதம்புதம் நிராசிஷம் பூர்ணம் அனன்யசோதிதம் நிரூன் சிக்ஷ்யந்தம் நிஜவர்த்ம சம்ஸ்திதம் பிரபும் பிரபத்யே அகில தர்ம பாவனம். One by one meaning. தம் அதே கடவுளிடம், ஈகமானம் நம்முடைய நன்மைக்காக செயல்படும், நிரகங்காரம் பந்தங்கள் அற்றவர் அல்லது லாபத்தை அடையும் ஆசையில்லாதவர், புதம் முழுமையான அறிவுடன் இருப்பவர், நிராசிஷம் தமது செயல்களின் பலன்களை அனுபவிக்கும் ஆசை இல்லாதவர், பூர்ணம் பூர்ணமானவர், இதனால் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் அவசியம் அவருக்கில்லை, அனன்ய பிறரால், சோதிதம் தூண்டிய அல்லது ஊக்கமளித்த, நிரூன் மனித சமூகம் முழுவதற்கும், சிக்ஷியந்தம் வாழ்வின் நிஜமான மார்க்கத்தை போதிப்பதற்காக, நிஜவர்த்ம அவருக்கு சொந்தமான வாழ்வு முறையை, சம்ஸ்திதம் நிலைநாட்டுவதற்கு, பிரபும் பகவானிடம், பிரபத்யதே அனைவரும் சரணடைய வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். அகில தர்ம பாவனம் மத கோட்பாடுகள் அல்லது ஒரு மனிதருக்குரிய வார்ணாசிரம கடமைகள் அனைத்திற்கும் எஜமானரான. டிரான்ஸ்லேஷன். முழு முதற் கடவுளாகிய பகவான் கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனிதனைப் போலவே செயலாற்றுகிறார் என்றாலும் செயலின் பலன்களை அனுபவிக்க அவர் விரும்புவது இல்லை. அவர் பூரண அறிவுடையவரும் பௌதீக ஆசைகள் மற்றும் வழிபிறழ்தல் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவரும் முற்றிலும் சுதந்திரமானவரும் ஆவார். மனித சமூகத்தின் பரம போதகர் என்ற முறையில் அவரது சொந்த செயல்முறையை அவர் போதிக்கிறார். இவ்வாறாக மதத்தின் உண்மையான மார்க்கத்தை அவர் ஆரம்பித்து வைக்கிறார். அனைவரும் பகவானை பின்பற்ற வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதுவே நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் கருப்பொருளாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையை உபதேசித்தவரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுமாறு மனித சமுதாயத்தை நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீமத் பகவத்கீதை உண்மையுருவில் என்னும் நூலின் உபதேசங்களை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்வு வளமடையும்.
அதுவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சாராம்சமாகும். பகவான் ஸ்ரீராமர், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பகவான் சைத்தன்ய மகாபிரபு ஆகியோரை எப்படி பின்பற்றுவது என்பதை கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் தலைவர் அனைவருக்கும் உபதேசிக்கிறார். இந்த ஜட உலகத்தில் நல்ல அரசாட்சிக்கு அல்லது நல்ல அரசாங்கத்திற்கு நமக்கொரு தலைவர் தேவைப்படுகிறார். பகவான் ஸ்ரீராமர் தமது நடைமுறைக்கேற்ற உதாரணத்தின் மூலமாக மனித வர்க்கத்தின் நன்மைக்காக எப்படி வாழ வேண்டும் என்பதை காட்டினார். ராவணனைப் போன்ற அசுரர்களுடன் அவர் யுத்தம் செய்தார். தமது தந்தையின் கட்டளைகளை அவர் நிறைவேற்றினார். மேலும் சீதாதேவியின் உண்மையான கணவராகவும் இருந்தார். இவ்வாறாக சீரிய பேரரசராக செயலாற்றிய பகவான் ஸ்ரீராமருடன் யாரையும் ஒப்பிட முடியாது. உண்மையில் பகவான் ஸ்ரீராமரால் நடத்தப்பட்டதைப் போன்ற ஒரு அரசாங்கத்தை, ராமராஜ்யத்தை மக்கள் இன்றும் எதிர்பார்க்கின்றனர். அதை போலவே ஸ்ரீ கிருஷ்ணர் பகவானாக இருந்தாலும் அவர் தமது சீடனும் பக்தனுமான அர்ஜுனனுக்கு பரமபதத்தை சென்றடையும் வாழ்வை எப்படி மேற்கொள்வது என்பதை கற்பித்தார். தியக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைத்தி மாம் ஏதி சோ அர்ஜுன என்று பகவான் பகவத்கீதையில் அர்ஜுனனிடம் கூறுகிறார். அரசியல், பொருளாதாரம், சமூகம், சமயம், கலாச்சாரம் மற்றும் தத்துவம் ஆகிய எல்லா போதனைகளும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் காணப்படுகின்றன. அவற்றை உறுதியுடன் பின்பற்றுவதே ஒருவரின் கடமையாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு தூய பக்தரின் பாகத்தை நிகழ்த்தி காட்டுவதற்காகவே பகவான் சைத்தன்யராக வருகிறார். இவ்வாறாக நம்முடைய வாழ்வை வெற்றியுடையதாக செய்வதற்காகவே பகவான் சைத்தன்யர் நமக்கு வெவ்வேறு முறைகளில் கற்பிக்கிறார். மேலும் அவரை பின்பற்றுமாறு சுயம்புவ மனுவும் நம்மிடம் விண்ணப்பிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.